அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணுறதுல நீங்கள் கில்லாடிங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அஷ்டபாலகர்கள் பிறந்த நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அஷ்டபாலகர்கள் அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய பவர்ஃபுல். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குமானா தக்காளி சாதம் தானம் செய்யுங்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு ஜெய் ஸ்ரீராம். மகர ராசி அன்பர்களே, மகர லக்ன அன்பர்களே, சரிங்களா? மகர ராசி மகர லக்னம் போது காலபுருஷனின் 10வது வீடு, சனி பகவானின் வீடு, நீதி நேர்மை சூப்பராக இருக்கும். அதிலும் இப்போ நம்ம கொடுக்க போகிற பார்க்க போகிற பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, மகர ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு இந்த பதிவு என்னன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கான பதிவு இது. அவிட்டம் அப்படின்னாலே என்ன சொல்லலாம்? அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணுறதுல நீங்கள் கில்லாடிங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுலையும் அவங்களுக்கு ஒரு அரணாக இருந்து செயல்படுறதுக்கு உங்களை நிறைய பேர் உபயோகப்படுத்துவாங்க. நீங்களும் அடுத்தவர்களுக்கு ஒரு அரணாக பாதுகாப்பாக இருந்து உபதேசம், அறிவுரை, ஒரு சில பயிற்சிகள் கொடுக்கறதுல வேறு லெவல் கில்லாடி நீங்கள். ஏன் சொல்லுங்கள்? அவிட்ட நட்சத்திரம் யார் பிறந்தாங்க தெரியுமா? பிதாமகர் பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம். எவ்வளோ பெரிய விஷயம்! பிதாமகர் பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். தந்துபின்னு சொல்கிறாங்க தெரியுமா? அந்த மிருதங்கம் வாசிப்பாங்க தெரியுமா? தந்துபி. ஏன்னா அந்த மிருதங்கம் வடிவில் தான் வந்து வான்வெளியில் என்ன இருக்குது, இந்த நட்சத்திரம் வடிவமே அந்த மாதிரி கூட்டமாக அப்படி தான் இருக்கான். அப்போது தந்துபி பிறந்த நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டபாலகர்கள் பிறந்த நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அஷ்டபாலகர்கள் அப்படின்னும் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் அஷ்டபாலகர்கள். நம்ம பிதாமகர் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல், அதில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னும் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. ஓகே, இதில் அவிட்ட நட்சத்திரம் ராசி லக்னம் 2 பேர் இருந்தாலும் சரி, இந்த பதிவு வந்து 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் உள்ள உங்களுக்கான பதிவு. ஏன்னா மகரத்தில் இது 2 பாதம் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக தொழிலாளிகள் லேபர்னால் பாதிக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தான் செய்த வேலைக்கு சரியானபடி எனக்கு வருமானம் கிடைக்கவில்லை. நான் 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 50 ரூபா தான் கிடைக்குது. இல்லை நான் வேலைக்காரங்களை யாருன்னா கூப்பிட்டா 100 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நான் 500 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள் இருக்கான்ட்டு. ஏதாவது ஒரு பிரச்சனை, கணக்கு வழக்கு பிரச்சனை, பேங்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இந்த கர்ம பிரச்சனை இந்த இதுலேருந்து எப்படி வெளியே வரலாங்க? எழுதிக்கிறேங்க எந்த கோவிலுக்கு போகலான்ட்டு. அருள்மிகு பிரம்மஞான புரீஸ்வரர் திருக்கோவில், கொற்கை அப்படிங்கிற ஊர். கும்பகோணத்துலேருந்து மகாமக குளத்துலேருந்து 4வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணலாம்?
தக்காளி சாதம் சொல்லுவோம் தெரியுமா? தக்காளி சாதம், தக்காளி சாதம் தானம் செய்யுங்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு தக்காளி சாதம் தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கர்ம நிவர்த்தி அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கர்ம நிவர்த்தியாக நீங்கள் பிரச்சனையிலேருந்தும் இந்த ஒரு ப்ரெஷர்லேருந்தும் வெளியே வரலாமா? ஆமாம், வரலாம். சரிங்களா? ஓகே. கடன் நிறைய ஆகிப்போச்சு சார், நான் எப்படி சார் கடன்லேருந்து வெளியே வர்றது? ரொம்ப சிம்பிளுங்க. குலதெய்வம் கோயில் போங்க. என்ன பண்ணலாம்? அபிஷேகம், அர்ச்சனை, ஆரத்தி பண்ணலாம். வேறு பிரசாதம், அன்னதானம் பண்ணலாம். என்ன அன்னதானம் பண்ணலாம்? கேள்வி இருக்கு இல்லையா? தேங்காய் சாதம் அன்னதானம் செய்யுங்கள் குலதெய்வ கோவிலில். கடன் நிவர்த்தி ஆகுமா? 100% ஆகும். வேணால் செக் பண்ணிக்கங்க. சரிங்களா? செக் பண்ணிட்டு கமெண்ட்டில் போடுங்க, குருஜி சொன்னீங்க, நான் அது மாதிரி பண்ணேன், கடன் நிவர்த்தி பண்ண வழி கிடச்சிடுது. சரி, வழி கிடச்சிடுது, பணம் வேணுமே, என்ன பண்ணலாம்? பணத்துக்கு எழுதிக்கிறேங்க. பண நிவர்த்திக்கு உண்டான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அருள்மிகு காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தரங்கம்பாடி பூம்புகார், மாயவரத்தில் உள்ள பூம்புகாரில் இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கேயே படுத்து தூங்குங்க ஒரு நாள். சரியா? இருந்து அபிஷேக ஆரத்திலாம் பண்ணிவிட்டு அன்னதானம் செய்யுங்க. அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக பொருளாதார வளம் பெருகும், குடும்பம் சந்தோஷமாக சுபிட்சமாக இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.